உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வர உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இடையூறுகள், இன்னல்கள், தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், ஈஸ்வரனுக்கும் உமையம்பிகைக்கும் இடையே ஸ்கந்த வடிவம் இருப்பின் அந்த வடிவத்தை சோமஸ்கந்த வடிவம் என்று கூறுவார்கள். இடையிலே விநாயகர் வடிவம் இருந்தால் இது கஜமுக அனுகிரக வடிவம் என புராணங்கள் தெரிவிக்கின்றன. இதை அன்பர்கள் மனதிலே நிறுத்தி தியானம் செய்து கணபதியை வணங்கி வர நற்பலன்கள் அவர்கள் வாழ்க்கையிலே அடையலாம். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 24/5/2024, கிழமை வெள்ளிக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் வைகாசி 11வது நாள், இஷ்டி காலம். பழனி முருகன் தங்க குதிரை வாகனத்திலே பவனி. மதுரை கூடலழகர் கோயில் தேரோட்டம். சுவாமி தோப்பு வைகுண்டர் கோயில் கொடியேற்றம். தமிழர் தந்தை சீபா ஆதித்யனார் நினைவு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, பிறகு 12:30 1:30 வரை, பிறகு 2 மணியிலிருந்து 3 மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை 10:30 12 மணி வரை, யமகண்டம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை. இன்றைய குளிகை காலை 7:30 9 மணி வரை. திதி பிரதமை இரவு 7:50 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் அனுஷம் காலை 10:39 வரை. யோகம் சித்த மரண யோகம். சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்று சம நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் அஸ்வினி பரணி ஆகும். சந்திராஷ்டமம் அடைகின்ற ராசி மேஷ ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனுடைய தலைப்பு என்னவென்றால், 75 ஆண்டுகளுக்கு பிறகும் நடக்கும் அதிசயம். சனியால் இந்த 5 ராசியினருக்கு ஜாக்பாட் தான். இந்து மதத்தில் சனி பகவானுக்கு தனி முக்கியத்துவம் உண்டு. சனியால் இந்த ராசியினருக்கு நிகழும் அதிர்ஷ்டத்தை இந்த பதிவிலே நாம் காணலாம். மகா சங்கர ஆந்தியை ஒட்டிய சுமார் 75 ஆண்டுகளுக்கு பிறகு நிகழும் இந்த மாற்றத்தால் இந்த குறிப்பிட்ட 5 ராசியினர் வீட்டிலே செல்வம் செழிக்கும் என சொல்லப்படுகிறது. அதாவது மேஷ ராசிக்கு 2024 ஆண்டு சாதகமாக இருக்கும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் நல்ல லாபத்தை கொடுக்கும். தொழிலிலே அதிக லாபம் ஈட்டுவீர்கள். திருமணமான தம்பதிகளுக்கு குழந்தை பிறக்கும், வெளிநாடு செல்லும் யோகமும் வரும். சங்கராந்திக்கு பிறகு இந்த ராசிக்காரர்களுடைய வீட்டிலே அதிக பணம் சேரும். அடுத்தது rishabam. rishabam நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த பணிகளை முடிப்பீர்கள். சொத்து மற்றும் பதவி இழப்பு அபாயம் இல்லை. காத்திருப்பவர்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும். குழந்தை பேறு உண்டாகும். புதிய வேலை கிடைக்கும். பதவியில் புதிய உற்சாகத்தை பெறுவீர்கள். சங்கராந்திக்கு பிறகு இந்த ராசிக்காரர்களுக்கு மகிழ்ச்சியும் செல்வ வளமும் அதிகமாக இருக்கும். அடுத்தது கடகராசி. கடக ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சில பிரச்சனைகள் வந்தாலும் கூட அவை சாதகமாக மாறலாம். திடீர் பண வரவு அமோகமாக இருக்கும். சொத்து சேர்க்கையும் இந்த காலகட்டத்திலே உருவாகும். அடுத்தது சிம்ம ராசி. சனி சஞ்சாரத்தின் சாதகமான பலன் சிம்ம ராசியிலும் காணப்படுகிறது. பணியிட மாற்றம், காத்திருப்பவர்களுக்கு வேலை என அடுத்தடுத்து ஜாக்பாட் அடிக்கும். சனி பகவான் உங்கள் வாழ்க்கையிலே கடுமையான மாற்றங்களை கொண்டு வரப்போகிறார். இந்த ராசிக்காரர்கள் இந்த மாதம் இறுதிக்குள் அல்லது குறுகிய காலத்திலே கோட்டீஸ்வரராக ஆக வாய்ப்பு உள்ளது. அடுத்தது இப்படியான 5 ராசிகளோடு சேர்ந்து கும்ப ராசி. இந்த கும்ப ராசிக்காரர்களுக்கு அனைத்து தரப்பிலிருந்தும் நல்ல செய்திகள் வந்து சேரும் உங்கள் ராசியிலே. மேலும் சிரமங்கள் தவிர்க்க முடியாதுதான், ஆனாலும் கூட மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவுவதன் மூலமாக முதியவர்களுக்கு தானம் செய்வதால் பலவீனம் குறையும். இந்த ராசிக்காரர்கள் இந்த மாதம் கவனமாக இருக்க வேண்டும். இருந்தாலும் பணம் அனைத்து வழியிலும் வந்து சேரும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெற்ற நீங்கள் அனைவருமே பாக்கியவான்கள், புண்ணியவான்கள் என்றால் மிகை அல்ல. ஜோதிட வழிகாட்டுதல்களை முன்கூட்டியே பெறுகின்ற ஜோதிடத்தின் கண், அதாவது வேதத்தின் கண் ஜோதிடம் என்று அழைக்கப்படுகின்ற காரணத்தால் இதன் மூலம் நன்மை தீமையை முன்னே அறிந்து அதற்கு ஏற்ப நம் வாழ்க்கையிலே அனுசரித்து போகும் பொழுது நமக்கு நல்ல விதமான பலன்கள் நம் வாழ்க்கையிலே நடந்து கொண்டே இருக்கிறது. அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே ராசி பலன்கள் தினப்பலன்கள் சொல்லப்படுகிறது. அதையும் கூடுதலாக கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை பெற்று நீங்கள் வாழ்க்கையில் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று எல்லா வல்ல முருக பெருமானை வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்து இதனுடைய அடுத்த பகுதியாக கடைசி பகுதியாக திகழ்கின்ற அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பலாபலன்களை விரிவாகவும் விளக்கமாகவும் அதே நேரத்தில் 27 நட்சத்திரங்களுடைய பலாபலன்களை கேட்டு நீங்கள் நன்மை அடைய வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து இப்பொழுது 12 ராசிகளுக்கு உரிய பலாபலன்களை ஒன்றன் பின் ஒன்றாக நாம் பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மேலும் இன்றைய அளவிலே மௌனியாக இருந்து பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்காது வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடன் கவன சிதறலின்றி இயக்க வேண்டும். முருகனின் தொடர் நிலை வழிபாடு, வேல்மாறல் மற்றும் கந்த சஷ்டி கவசம் சக்தி வாய்ந்த மந்திரங்களை பாராயணம் செய்யும் போது சந்திராஷ்ட தின தீட்சினை மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு அவ்வளவு இருக்காது. ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று காரிய அனுகூலமான நாள். புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். தேவையான பணம் கையிலே இருந்தாலும் தேவையற்ற செலவுகளும் ஏற்படக்கூடும். உறவினர்களால் குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். மாலையில் நண்பர்கள் சந்திப்பு மகிழ்ச்சி தரும். அலுவலக பணிகளிலே கூடுதல் கவனம் தேவை. வியாபாரத்தில் பணியாளர்களாலும் பங்குதாரர்களாலும் சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியது இருக்கும். சக வியாபாரிகளால் மனதிலே சஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும். நட்சத்திர பலன். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று காரிய அனுகூலமான நாள். புதிய முயற்சி சாதகமாய் முடியும். தேவையான பணம் கையில் இருந்தால் தேவையற்ற செலவுகளால் ஏற்படக்கூடும். உறவினர்களால் குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாலையிலே நண்பர்களுடைய சந்திப்பு மகிழ்ச்சி தரும்.
அலுவலக பணிகளிலே கூடுதல் கவனம் தேவை. மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பணியாளர்களால் பங்குதாரர்களால் சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியது இருக்கும். சக வியாபாரிகளால் மனதிலே சஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும். மிதுன ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று எதிர்பார்த்த பணவரவு கிடைக்கும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். சிலருக்கு வாழ்க்கை துணையால் எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. உறவினர்கள் மூலம் சுப நிகழ்ச்சிக்கு உண்டான பேச்சுவார்த்தை சுமூகமாய் முடியும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். ஆனால் பணியாளர்களுடைய பிரச்சனை ஏற்படும். பங்குதாரரிடம் எதிர்பார்த்த உதவி கிடைப்பதிலே தாமதம் ஏற்படும். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று எதிர்பார்த்த பணவரவு கிடைக்கும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். சிலருக்கு வாழ்க்கை துணையால் எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் மூலம் சுப நிகழ்ச்சி ஒன்றுக்கான பேச்சுவார்த்தை சுமூகமாய் முடியும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணியாளர்களால் பிரச்சனை ஏற்படும். பங்குதாரரும் எதிர்பார்த்த உதவி கிடைப்பதிலே தாமதம் ஏற்படும். கடக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாள். இன்று நீங்கள் எடுக்கும் புதிய முயற்சி வெற்றிகரமாய் முடியும். தொடங்கிய காரியங்கள் அனுகூலமாய் முடியும். உங்களுடைய முயற்சிக்கு வாழ்க்கை துணை பக்கபலமாய் இருப்பார். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சகோதர வகையிலே எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடியும். அலுவலக பணிகளிலே சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். என்றாலும் பாதிப்பு இருக்காது. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே. நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாள். இன்று நீங்கள் எடுக்கும் புதிய முயற்சியில் வெற்றிகரமாய் முடியும். தொடங்கிய காரியங்கள் அனுகூலமாய் முடியும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களுடைய முயற்சிக்கு வாழ்க்கை துணை பக்கபலமாய் இருப்பார். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதர வகையிலே எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாய் முடியும். அலுவலக பணிகளிலே சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். என்றாலும் பாதிப்பு இருக்காது. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சி சாதகமாய் முடியும். அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியம் வீண் அலைச்சலையும் செலவுகளையும் கொடுத்தாலும் இறுதியிலே அதுவும் கூட சாதகமாய் முடிந்துவிடும். மனதிலே அடிக்கடி குழப்பம் ஏற்படக்கூடும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சகோதரர் உதவி கேட்டு வருவார்கள். சிலருக்கு சகோதரர்களால் தர்ம சங்கடமான நிலைமை ஏற்படக்கூடும். வியாபாரம் வழக்கம் போலவே நடைபெறும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் கூடுதல் கவனம் தேவை. ஆஞ்சநேயரை வழிபட காரியங்கள் அனைத்தும் சித்தியார். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சி சாதகமாய் முடியும். அரசாங்க வகையிலே எதிர்பார்த்த காரியம் வீண் அலைச்சலையும் செலவுகளையும் கொடுத்தாலும் இறுதியில் அதுவும் கூட சாதகமாய் முடிந்துவிடும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே அடிக்கடி குழப்பம் ஏற்படக்கூடும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு.
சகோதரர் உதவி கேட்டு வருவார்கள். சிலருக்கு சகோதரர்களால் தர்ம சங்கடமான நிலைமை ஏற்படக்கூடும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் வழக்கம் போலவே நடைபெறும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் கூடுதல் கவனம் தேவை. ஆஞ்சநேயரை வழிபட காரியங்கள் அனைத்தும் சித்தியாகும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று தந்தை வழி உறவுகளால் சங்கடம் ஏற்படக்கூடும். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சகோதரர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணையின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் சிலருக்கு எதிர்பாராத பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு உண்டாகும். அலுவலக பணிகளில் உற்சாகமாக ஈடுபடுவீர்கள். வியாபாரத்தில் பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பார்கள். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று தந்தை வழி உறவுகளால் சங்கடம் ஏற்படக்கூடும். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சகோதரரால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் சிலருக்கு எதிர்பாராத பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு உண்டாகும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலக பணிகளில் உற்சாகமாக ஈடுபடுவீர்கள். வியாபாரத்தில் பணியாளர்கள் நல்லபடியாக ஒத்துழைப்பார்கள். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். thulam ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய பொது பலன். இன்று சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டாலும் தேவையான பணம் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். எதிரிகள் வகையிலே எச்சரிக்கையாக இருக்கவும். உறவினர்கள் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கும். மற்றவரிடம் வீண் விவாதங்கள் ஈடுபட வேண்டாம். வியாபாரத்தில் விற்பனை சற்று சுமாராகத்தான் இருக்கும். பணியாளர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கும். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டாலும் தேவையான பணம் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் எதிரிகள் வகையிலே எச்சரிக்கையாக இருக்கவும். உறவினர்கள் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கவும். மற்றவரிடம் வீண் விவாதங்கள் ஈடுபட வேண்டும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை சற்று சுமாராகத்தான் இருக்கும். பணியாளர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கும். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று உத்தியோகத்தில் வேலை பளு சற்று அதிகரித்து காணப்படலாம். உணவு விஷயத்தில் அதிகம் கவனம் தேவை. சிலருக்கு அஜீரண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். கணவன் மனைவி இடையே தேவையில்லாத விவாதங்கள் மேற்கொள்ள வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். குடும்பத்தில் சிக்கனமாக இருந்து கூட எதிர்பாராத செலவுகள் வருகிறதே என்று நீங்கள் வருத்த இடம் உண்டு. கொடுக்கல் வாங்கல் விவகாரங்களில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். நம்பியவர்களே பணம் தராமல் இழுத்தடிக்கலாம். இதனால் மனக்கவலை கொள்ளலாம். இறைவனை மட்டும் நம்புங்கள். குலதெய்வ வழிபாடு இறுதியிலே சோதனைகளை சாதனைகளாக மாற்றும். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று உத்தியோகத்தில் வேலை பளு சற்று அதிகரித்து காணப்படலாம். உணவு விஷயத்தில் அதிக கவனம் தேவை. சிலருக்கு அஜீரண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். அனுஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே தேவையில்லாத விவாதங்கள் மேற்கொள்ள வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். குடும்பத்தில் சிக்கனமாக இருந்து கூட எதிர்பாராத செலவுகள் வருகிறதே என்று நீங்கள் வந்த இடம் உண்டு. கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கொடுக்கல் வாங்கல் விவகாரத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். நம்பியவர்களே பணம் தராமல் இழுத்தடிக்கலாம். இதெல்லாம் மனக்கவலை கொள்ளலாம். இறைவனை மட்டும் நம்புங்கள். குலதெய்வ வழிபாடு இறுதியிலே சோதனைகளை சாதனைகளாக மாற்றும். dhanusu ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உறவினர்கள் வகையிலே சிற்சில தடங்குகளை சமாளிக்க வேண்டியது இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகளை பொறுப்பாக நடந்து கொள்வது மகிழ்ச்சியை தரும். அலுவலக பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பது சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உறவினர் வகையிலே சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியது இருக்கும். புராணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பொறுப்பாக நடந்து கொள்வது மகிழ்ச்சியை தரும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலக பணிகளை குறித்த நேரத்தை முடிப்பது சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். வியாபாரங்கள் சுமாராகத்தான் இருக்கும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். அழகும் இளமையும் கூடும். பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் மதிக்கப்படுவீர்கள். தடைப்பட்ட வேலைகள் முடியும். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். அழகும் இளமையும் கூடும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர்கள். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் மதிக்கப்படுவீர்கள். தடைப்பட்ட வேலைகள் முடியும். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு இருக்கும். சொத்து வாங்குவது குறித்து யோசிப்பீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. புது வேலை அமையும். அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகமாவார்கள். புது தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றி அடையும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். சிறப்பான நாள். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தின் ஒத்துழைப்பு இருக்கும். சொத்து வாங்குவதை குறித்து யோசிப்பீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது வேலை அமையும். அதிகார பதவியில் இருப்பவர் அறிமுகமாவார். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றி அடையும். உத்தியோகத்தில் உங்களுடைய கை ஓங்கும். சிறப்பான நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தவறு செய்பவர்களை தட்டி கேட்பீர்கள். உடன் பிறந்தவர் உங்கள் வளர்ச்சிக்கு சாதகமாக இருப்பார்கள். உங்களை வளர்ச்சி அடைந்த சிலரை இப்போது சந்திக்க நேரிடும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். வியாபாரத்தில் புது முடிவுகளை எடுப்பீர்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். சிந்தனை திறன் பெருகும் நாள். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தவறு செய்பவரை தட்டி கேட்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வளர்ச்சிக்கு சாதகமாக இருப்பார். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்களால் வளர்ச்சி அடைந்த சிலரை இப்போது நீங்கள் சந்திக்க நேரிடும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்.
ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் புது முடிவுகளை எடுப்பீர்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். சிந்தனை திறன் பெருகும் நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.